ओम शांति। अब लगन की अग्नि को प्रज्वलित कर योग को ज्वाला रूप बनाओ। இப்போது ஈடுபாட்டின் அக்னியை தீவிரமாக்கி யோகத்தை ஜுவாலை ரூபமாக ஆக்குங்கள். जैसे अग्नि में कोई भी चीज़ डालो तो नाम रूप गुण सब बदल जाता है। ऐसे जब बाप के याद के लगन की अग्नि में पड़ते हो तो परिवर्तन हो जाते हो। எவ்வாறு அக்னியில் எந்த ஒரு பொருளை இட்டாலும் அதன் பெயர், உருவம், குணங்கள் அனைத்தும் மாறிவிடுகின்றன. அவ்வாறே எப்போது தந்தையின் நினைவின் ஈடுபாட்டின் அக்னியில் விழுகிறீர்களோ அப்போது மாற்றம் ஏற்படும். मनुष्य से ब्राह्मण बन जाते, फिर ब्राह्मण से फरिश्ता सो देवता बन जाते। மனிதரிலிருந்து பிராமணராகிறீர்கள், பின்னர் பிராமணரிலிருந்து ஃபரிஷ்தாவாக, பின்னர் தேவதையாக ஆகிவிடுகிறீர்கள். लगन की अग्नि से ऐसा परिवर्तन होता है जो अपनापन कुछ भी नहीं रहता, इसलिए याद को ही ज्वाला रूप कहा है। ஈடுபாட்டின் அக்னி என்பது எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அதன் பின்னர் தனது என்று எதுவும் இருப்பதில்லை. எனவே நினைவை ஜுவாலை ரூபம் என்று கூறப்படுகிறது. ஓம் சாந்தி.